இசைமதி வலையிலே பார்த்துக் கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் இசைமதி வாணன். இந்த காணொலியில நம்ம எதை பத்தி பேச இருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா, கலக்கலாக முடிந்த கடலம்மா மாநாடு, அதை தொடர்ந்து மலை ஏறி மாடு மேய்க்கும் போராட்டத்தை அண்ணன் அறிவிச்சிருந்தாங்க இல்லையா? அதில் ஏற்பட்ட தடை, அண்ணன் சீமான் அவர்கள் தடுப்பு காவல் வைக்கப்பட்டது, நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர்கள்லாம் வீட்டு காவல் வைக்கப்பட்டது. இது சம்பந்தமா தான் இந்த காணொலியில பார்க்க இருக்கிறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம்.
அரசியல நம்ம தலையிடணும், இல்ல அரசியல் நம்ம வாழ்க்கையில தலையிடும்.
நம்ம ஏற்கனவே பலமுறை சொன்னது போல நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியா இப்ப பாத்தீங்கன்னா 2 வாரத்துக்கு ஒருக்கா மண்ணுக்கும் மக்களுக்கும் பேசுகிற தலைவர் அப்படின்னு சொன்னதை உயிர்ப்பித்து காட்டுற விதமா, எல்லாருக்கும் தெரியப்படுத்துற விதமா மரங்களுக்கான மாநாடு, மாடுகளுக்கான மாநாடு, மலையேறி மாடுகளை மேய்க்கிற அந்த மேய்ச்சல் நிலங்களுக்கான போராட்டம், தொடர்ந்து மரங்களுக்கான, தண்ணீர்களுக்கான, மலைகளுக்கான, இப்ப கடைசியா கடலம்மா மாநாடு அப்படின்னு நடக்குது நம்ம சொல்லியிருந்தோம். இந்த கடலம்மா மாநாடு உண்மையிலேயே சொல்லலாம் ஒரு கலக்கலாவே நடந்து முடிஞ்சிருச்சுன்னா அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கடல் எல்லையோட ஒட்டி அந்த மக்கள் மீனவ மக்கள் வாழக்கூடிய அந்த கடற்பரப்புல மிகப்பெரிய அளவுல இந்த கூட்டத்தை அண்ணன் சீமான் அவர்கள் நடத்தியிருக்காங்க. ஏற்கனவே கடல் தாமரை மாநாடு அப்படின்னு ஒண்ணு நடந்தது உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். பாரதிய ஜனதா கட்சி நடத்தியிருந்தாங்க. இந்த கடல் தாமரை மாநாடு நடத்தி மீனவரோட வாழ்வை மீட்டுருவோம் அப்படின்னு சொன்ன அந்த பிஜேபி இப்ப 15 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தும் அதுக்கான ஒரு வேலையை, சின்ன வேலையை கூட எடுத்து வைக்கல அப்படிங்கிறதா உண்மை. இன்னும் சொல்ல போனா இந்த ஆட்சிகள்ல தான் அந்த கடல்ல இருக்கக்கூடிய நிலங்கள் எல்லாம் பறிபோய் கொண்டே இருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கூடங்குளம் அணு உலையில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8 அணு உலைகளை கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்க. அப்படி தொடர்ச்சியா கடல் எல்லை பகுதியா எடுத்தா தூத்துக்குடியில பாத்தீங்கன்னா உப்பளங்களை எல்லாம் பறிச்சுட்டு அந்த இடத்துல புதியதொரு தொழில் தொடங்குவதற்கான ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி அந்த உப்பளத்துல வேலை செய்யக்கூடிய 1 லட்சம் மக்களோட வாழ்வாதாரங்களை அளிக்கிறாங்க. இன்றைக்கும் மீனவர்கள், அதாவது கடல்ல மீன் பிடிக்க சொல்லக்கூடிய மீனவர்கள் கச்சத்தீவு பக்கம் போகிற போது புதுக்கோட்டையிலிருந்து போகக்கூடிய மீனவர்கள், திருச்செந்தூர்ல இருந்து போற மீனவர்கள், இடிந்தகரை கூத்தங்குழியிலிருந்து போகக்கூடிய மீனவர்கள், கூடுதாலையிலிருந்து போகக்கூடிய மீனவர்கள்லாம், தொடர்ச்சியாக ராமேஸ்வரத்திலிருந்து போகக்கூடிய மீனவர்கள் கூட தொடர்ச்சியாக சிங்கள கடற்படையால் தாக்கக்கூடிய சம்பவம் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அவர்களால் சிறைப்படுத்தப்பட்டு அவங்க கைது செய்யப்பட்டு சிறைப்படுத்தப்படுறாங்க. இதெல்லாம் இன்னைக்கும் முடிந்த பாடாவே இல்லை. அதெல்லாம் தாண்டி இந்த மாநாடு எல்லாம் நடத்தின இந்த கட்சிகளாம் எதுவும் செய்யாத போது இந்த கடலம்மா மாநாடு என்ன அப்படின்னு பாக்குற போது, கடல்னா என்ன, அதை ஏன் அம்மான்னு சொல்றோம், இந்த கடல் என்னவாக நமக்கு இருக்கிறது, கடலம்மா மாநாடு போட வேண்டிய அவசியம் என்ன வருகிறது, கடல் என்பது இங்கு வாழ்கிற மக்களுக்கும் அந்த கடலுக்குமான பிணைப்பு என்னவா இருக்குது, ஒருவேளை அந்த கடல் நீர் இல்ல, கடல் இல்லைன்னா நாம் எங்க இல்லாம போகிறோமா, இப்படி இதெல்லாம் விளக்கி ஒரு ஆவணப்படம் வெளியிட்டு அதையே ஒரு காட்சி பொருளாக மாற்றி மாற்றி திரையில காட்டி அண்ணன் பேச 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 என்னன்னா, எப்பவுமே கடல், அந்த கடல் சம்பந்தமானது, கடலோடிகள் சம்பந்தமானது அப்படின்னு பாத்தீங்கன்னா மீனவர்களை மட்டும் மையப்படுத்தி மீனவர்களை வச்சு மட்டும் நடந்திருக்கும். ஆனா இந்த கடலம்மா மாநாடு பாருங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து சமூகம், இந்த ஜாதி அந்த ஜாதி இல்லாம எல்லா சமூகத்தாலும் எல்லா பிள்ளைகளும் நாம் தமிழர், ஏன்னா நாம் தமிழர் கட்சி என்பதே தமிழ் குடிகளாக இருக்கக்கூடிய அனைத்து குடிகளையும் உள்ளடக்கியது இல்லையா? அவ்வளோ பேர் உட்கார்ந்து இது மீனவர்களுக்கான மாநாடு அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இது மனிதர்களுக்கானது. நம்ம எல்லாரும் கேட்பாங்க தெரியுமா, நீங்க என்ன மாட்டுக்கு மாநாடு போடுறீங்க, நீங்க என்ன மரத்துக்கு மாநாடு போடுறீங்க, மலைக்கு மாநாடு போடுறீங்க, அதுக்கெல்லாம் என்ன இருக்கு, அதுக்கு என்ன ஓட்டா இருக்கா, உங்களுக்கு பைத்தியம் முடிச்சான்னு கேட்கறாங்கல்ல. அந்த பைத்தியங்களுக்கெல்லாம் வைத்தியம் தெரியும்னா நாம் தமிழர் கட்சி நடத்துற இந்த காணொலியை பார்த்தாகணும் அப்படிங்கிற அளவுக்கு நேற்று நடந்த மாநாடு. ஏன்னா இந்த சமூகத்துக்கானது, இது கடலுக்கானது அப்படிலாம் இல்லாம கடல் என்பது மனிதர்களுக்கானது. மனிதர்களில் ஒரு பிரிவினராக இங்க இந்த மீனவர்கள் இருக்கிறாங்க, பரதவர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறத தெளிவா எடுத்து கூறி அது மிகப்பெரிய அளவுல எல்லோருக்கும் புரிகிற அளவுல ரொம்ப எளிமையா ஒரு ஒரு வரலாற்று ஆசிரியர் பாடம் நடத்துவது போல திரையில எடுத்துக்காட்டி எடுத்துக்காட்டி ஒண்ணு ஒன்னையும் சொல்ல சொல்ல பாத்தீங்கன்னா அவ்வளவு அருமையா எல்லோருமே ஒரு ஒரு உணர்ச்சி மிகுந்த தருணத்தை இருந்தாங்க. ஏன் இதை நான் இப்படி சொல்றேன்னா அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கடல்ல நடுக்கடல்ல போய் கருணாநிதியோட பேனாவுக்கு சிலை வைக்க போறேன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த சிலையை வைப்போம் அப்படி பேனா சிலை வைக்க போறோம் அப்படின்னு சொன்ன உடனே அதை எதிர்த்து உடனே மிகப்பெரிய அளவுல குரல் கொடுத்து அந்த கருத்து கட்பு கூட்டத்துல அப்படி நீங்க மீறி வச்சீங்கன்னா நான் வந்து உடைப்பேன் அப்படின்னு நான் சீமான் சொன்ன உடனே அங்கேயே பேனா சிலை உடைஞ்சு போச்சு. அதுக்கான அப்புறம் பேச்சே இல்லாம போச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஒரு சில பேர் கிண்டலா சொன்னாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஒருவேளை பேனாலாம் சிலை பேனாவை சிலை அங்க வச்சு அடுத்த தலைமுறைகிட்ட வரும்போது இந்த திராவிட கட்சியில் உயிரோடு இருந்து இவங்க தலைமுறையை ஆட்சியில இருந்து ஏன் கடல் வந்து நீல நிறமா காட்சியளிக்கு தெரியுமா? கருணாநிதிக்கு பேனா வச்சாங்கல்ல கடல்ல, அந்த பேனால இருந்து கொட்டின மை கொட்டி கொட்டி பொங்கி பொங்கி கொட்டி கொட்டி கடலே நீல நிறமா மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல. அப்படியான பொய்யெல்லாம் நம்ம பொய்ய மிகப்பெரிய பொய். அப்படிலாம் இனிமே ஒன்றும் ஃப்ராடே விட முடியாது, பித்தலாட்டமே பண்ண முடியாது. கடல் நீரும் வானமும் இப்படி நிறைய அதிக பகுதி ஏன் நீளமா இருக்குது அப்படிங்கிற காரணம் வரைக்கும் ஒரு பெரிய ஒரு ஒரு வரலாற்று ஆசிரியர் போல மிகப்பெரிய அளவுல அண்ணன் பொறுமையா ஒண்ணு ஒன்னையும் படம் விளக்கப்படம் காட்டி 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 அது பாடம் நடத்திய விதம் பாருங்க, ரொம்ப அருமையா. கடைசி நேரம் மழை வந்தும் கூட சரி இது அவ்வளவு முடிய போற நேரம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட இன்னும் முடிச்சிடணும் அப்படிங்கிற ஆர்வத்தோட அண்ணன் சீமான் அவர்கள் இருக்க இவங்களை அதை கடந்து போகணும் அப்படிங்கிற நிலையிலிருந்து அந்த கடலம்மா மாநாடு மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற்றதுன்னே சொல்லலாம். ஏன்னா மீனவர்களோட நிலையை ஒட்டுமொத்த தமிழர்களும் அறிந்து கொள்வதற்கான ஒரு சூழலாகும். கடல் எப்படிப்பட்ட தாய், அது யாருக்கான தாய் என்பதை விளக்குவது போல அமைந்திருந்தது. இந்த கடலம்மா மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் ஏற்கனவே அறிவிச்சிருந்தாங்க. அதாவது பனகுடி ராதாபுரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பனகுடிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மகேந்திரகிரி மலையில அந்த மாடுகளை ஏற்றி சென்று மேய்க்கிற போராட்டம். ஏற்கனவே பாத்தீங்கன்னா தேனி மாவட்டம் போடிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய குரங்கணி மலை பகுதியில இதே மாதிரி அண்ணன் அவர்கள் ஒரு போராட்டத்தை நடத்தியிருந்தாங்க வெற்றிகரமா. அதே மாதிரி இந்த பகுதியில நடத்துன்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய மாட்டு வளர்க்கக்கூடிய மாடு வளர்க்கிற சங்கத்துல இருந்து கேட்டுக்கொண்டதோட விளைவு அவர்கள் மாடுகளை எல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சிருந்தாங்க. நாம் தமிழர் கட்சி சார்பா அந்த போராட்டம் அறிவிக்கப்பட்டிருந்தது. அந்த போராட்டம் அறிவிக்கப்பட்டதுல ஒரு அசாதாரண சூழல் நிலவிது அப்படின்னு சொல்லலாம். அந்த மகேந்திரகிரி மலையை பொறுத்தளவுக்கு ரெண்டு காரணங்கள் இருக்குது இந்த அசாதாரண சூழல் நிலவுவதற்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு வந்து மத்திய அரசு கட்டுப்பாட்டுக்குள்ள நிக்குது. என்ன மத்திய அரசு கட்டுப்பாட்டுல அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த மகேந்திரகிரி மலையில தான் பாத்தீங்கன்னா ராக்கெட் ஏவுகணை இருக்குல்ல, அதோட இன்ஜினோட சோதனை தளத்தை அங்க வச்சிருக்கிறாங்க. அதனால அது ஒரு மத்திய அரசோட கட்டுப்பாட்டுல இருக்குது ஒண்ணு. ரெண்டாவது மாநில அரசு கட்டுப்பாடு. மத்திய அரசு மாநில அரசும் ஒரே இடத்துல என்ன பின்னி பிணைறாங்க அப்படின்னு பாத்தீங்களா? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. மத்திய அரசு இங்க ஏவு இடத்துல பாத்துக்கிட்டு இருந்தோம்னா இங்க மாநில அரசு சபாநாயகரை வச்சு பாத்துக்கிட்டு இருக்கு. யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ராதாபுரம் சட்டமன்ற தொகுதிய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டோட சட்டசபையோட சபாநாயகர் அப்பாவு அவர்கள் தான். என்ன அப்படின்னு பாக்குறப்ப விசாரிச்சு பார்த்தா அப்பா அவர்களுக்கு அந்த மகேந்திரகிரி மலையோட அடிவாரத்துல ஒரு 10-15 ஏக்கர் விலைக்கு வாங்கியிருக்கதா சொல்றாங்க. ஆனால் அது பிரச்சனை இல்லை. வாங்கினது 10-15 ஏக்கரா இருந்தாலும் அதுல சுத்தி அவரு வளைத்து போட்டிருக்கிறது 100 ஏக்கர் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை அண்ணன் சீமான் அவர்கள் அந்த பகுதிகளை மாடுகளை மேய்க்கக்கூடிய சூழல் வந்தா இது யாரோட இடம், இவ்வளவு பெரிய இடம் எப்படி இவருக்கு இருக்கு அப்படிங்கிறது செய்தி வெளியே வந்துடும். அப்படிங்கிறதுனாலே மத்திய அரசோட இடம் இருக்குது, அது மத்திய அரசு கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்குதுங்கிற ஒரு பொய்யான ஒரு அந்த ஒரு தோற்றத்தை, அங்க இருக்கக்கூடிய ஒரு தோற்றத்தை காட்டி மாநில அரசு திட்டமிட்டு சபாநாயகரோட திருடப்பட்ட, அதாவது திருடி சபாநாயகர் திருடி சேமிச்சு வச்சிருக்காரு பார்த்தீங்களா ஒரு 100 ஏக்கர் நிலம், அது வெளியே தெரிஞ்சு விடக் கூடாது என்பதற்காகவே இந்த மாடு மீது மலை மீது மாடு மேய்க்கும் போராட்டத்திற்கு அனுமதி மறுக்கணுங்கிற முதல்ல இருந்தே அவங்க குறிக்கோளா இருந்தாங்க. அந்த அடிப்படையில கடலம்மா மாநாடு முடிஞ்சு பொறுப்பாளர்கள் வீட்டுக்கு கிளம்பும் போதே ஒவ்வொரு பொறுப்பாளருக்கும் தொலைபேசி அழைப்பு வந்துருச்சு. இப்ப நானே அங்கிருந்து கிளம்பும் போதே காவல்துறை அடிச்சு, ஊர்ல இருக்கீங்களா, அங்க இருக்கீங்களா, நாளைக்கு போவீங்களா, எப்போ வருவீங்க, அங்க இருந்து உங்களை கைது பண்ண சொல்லியிருக்காங்க, அதாவது வீட்டு காவல் வைக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு இங்க இதே மாதிரி தென்காசி பொறுப்பாளருக்கு வந்திருக்கு, ஆலங்குளம் பொறுப்பாளருக்கு வந்திருக்கு. கொஞ்சம் தொலைவில் இருக்கவங்களுக்கு தொலைபேசி அழைப்பு. இன்னும் கொஞ்சம் பக்கத்துல போனீங்கன்னா அம்பாசமுத்திரம் போனீங்கன்னா அங்க வீட்டுக்கே போயிட்டாங்க. எங்க அண்ணன் அம்பை செல்வம் சரண் மாவதியில வீடு இருக்கு, அவர் வீட்டுக்கே போயிட்டாங்க. அப்படி பாத்தீங்கன்னா மூலச்சி சந்திரசேகர் அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. அது பத்தமடை சுந்தர் அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. அதே போல பொறுப்பாளர் ஆனந்தராஜ் அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. இந்த திருநெல்வேலி எடுத்துட்டு பாத்தீங்கன்னா மானூர் சந்திரசேகரா இருக்கலாம், அண்ணன் சத்தி பிரபாகரனா இருக்கலாம், எங்க அக்கா சத்யா செல்வகுமாரா இருக்கலாம். அப்படி அங்க இருக்கக்கூடிய முக்கிய பொறுப்பாளர்களை எடுத்துட்டு போயிருக்கிறாங்க. இதே அந்த சம்பவம், அதாவது அந்த போராட்டம் நடத்தப்படக்கூடிய இடமா சொன்னோம் பாத்தீங்களா, அந்த பனகுடி, அது ராதாபுரம் சட்டமன்ற தொகுதிக்குள்ள வர்றதுனால அந்த ராதாபுரம் சட்டமன்ற தொகுதி இன்னும் சொல்லப்போனா கடலம்மா மாநாடை மிக சிறப்பாக வெற்றிகரமாக நடத்தி முடித்ததுல ஒரு ஒருங்கிணைப்பாளராக இருந்து கலந்து கொண்ட அண்ணன் சூசை, தமிழ்நாடு நாம் தமிழர் கட்சியோட மாநில ஒருங்கிணைப்பாளர் சூசை அவர்களோட வீட்டுக்கு காவல்துறை சென்று வீட்டு காவல் அவர்களை வைக்கிறாங்க. அதே போல அண்ணன் ஜேசுதாசன் அவர்கள் வீட்டுக்கு போறாங்க. ராதாபுரம் சட்டமன்ற தொகுதியில் 2026 சட்டமன்ற வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிற அக்கா கிரிஜா தாமரை பாண்டியன் அவர்கள் இல்லத்துக்கு போய் நிற்கிறாங்க. நான் சொன்னது போல மாநில ஒருங்கிணைப்பாளர் ஜேசுதாசன் அவங்க வீட்டுக்கு போறாங்க. அண்ணன் பால்சாமி அவங்க வீட்டுக்கு போறாங்க. இப்படி அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொறுப்பாளர்கள் வீட்டுக்கெல்லாம் போறாங்க. எல்லாத்துக்கும் தாண்டி பாத்தீங்கன்னா அந்த மாடுகளை ஒருங்கிணைத்து கொண்டு வர அந்த மாடு வளர்ப்போர் சங்கம் இருக்கு பாருங்க, அவங்கள பணகுடியிலே காவல்துறை இரவே கைது பண்ணி வைக்கிறாங்க. மாடு இருந்தா தானே நீங்க மேய்க்க போவீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் தாண்டி அண்ணன் சீமான் அவர்கள் அந்த கூட்டத்தை முடிச்சுட்டு திருநெல்வேலியில தங்குறதுக்கு ஒரு திருமண மண்டபத்துக்கு வர்றாங்க. பின்னாடியே வந்த காவல்துறை இரவே அங்க காத்து நிக்குது. காலைல 6 மணிக்கு தகவல் கொடுத்து அவரை மண்டபத்து காவல்ல அண்ணனை வைக்கிறோம், யாரும் வெளியே போக கூடாது, அப்படி எங்கேயாவது போறதா இருந்தா நாங்களும் கூட வருவோம், அவங்க பணகுடிக்கு போக கூடாது.
மகேந்திரகிரி மலைக்கு போகக்கூடாது அப்படிங்கிறத எங்களோடது இந்த தடுப்பு காவல். அதுக்குதான். வேற எங்கேயும் போனா சொல்லுங்க, நாங்க கூடயே வரோம் அப்படின்னு சொல்ற மாதிரி எல்லா பொறுப்பாளருக்கும் இதான் சொல்லியிருக்காங்க. நீங்க என்னாலும் போங்க, நாங்க கூட வரோம், அங்க மட்டும் போயிடாதீங்க அப்படின்னு. ஒரு சில பேர்லாம் இரவு வந்து நீங்க ஸ்டேஷனுக்கு வாங்க அப்படின்னு சொல்லும் போது நம்ம நண்பர்கள் சொல்லியிருக்காங்க, அங்கெல்லாம் கொசுக்குள்ள வந்து உட்கார முடியாது, நான் வீட்லயே படுத்திருக்கேன், காலையில வர்றேன் அப்படின்னா நம்மளால வீட்லயே உட்காந்துட்டாங்க. ஏன்னா ஒருவேளை போயிருவாங்களோ அப்படிங்கிற அச்சத்துல வீட்லயே உட்காந்து காலையில எந்திக்கிற வரைக்கும் காத்து இருந்தெல்லாம் கூட்டு போயிருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு மாட்டுக்கான அந்த உரிமை, மாடு மேய்க்கிற அந்த நிலங்கள் பறிபோய் கிடக்கு. அது சட்டத்திருத்தம் 2006 கொண்டு வந்த அந்த தடுப்பு காவல் சட்டத்திருத்தம் நீக்கணும் அப்படிங்கிறது நம்மளோட கோரிக்கை. அதுக்கு எதிராக நம்ம போராட்டம் நடத்துறோம். ஒரு நம்ம ஆட்சி அமைந்து அது சரி செய்யறத ரெண்டாவது தாண்டி இப்போ ஆளுகிற ஆட்சிகளுக்கு நம்ம கோரிக்கை விடுக்கிற போது அந்த சம்பவம் நடக்கக்கூடாது, அப்படி ஒண்ணு நடத்தி காட்டிடக்கூடாது அப்படின்னு சொல்றது மாதிரி ஒரு மிகப்பெரிய தடுப்பை ஏற்படுத்துவது என்பது ரொம்ப அபாயகரமானது. ஏன்னு பாத்தீங்கன்னா, முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க நினைச்சு பாருங்க, வனப்பகுதிகளை ஃபாரஸ்ட் போறாங்க, அந்த வனத்துறை வனப்பகுதிகளை வண்டியில மணலை கடத்திட்டு போறாங்க, அங்க இருக்கக்கூடிய கனிமணத்தை எடுத்துட்டு வராங்க, மரங்களை வெட்டிட்டு வராங்க, அதையெல்லாம் கேட்க மாட்டாங்க. வனத்துறைக்கு பகுதிக்கு உட்பட்ட இடத்துல செங்கல் சூளை, கல்குவாரி இதெல்லாம் நடத்துறாங்க, அதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க. ஆனா இன்னும் சொல்ல போனா பனைமரத்தை வெட்டி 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 கொண்டு போயிட்டு இருப்பாங்க, செங்கல் சூளை இருக்குது, அதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க. இந்த மாடு மேய்க்கிறவனை பிடிச்சி அவனுக்கு ஃபைன் அடிக்கிறது, அவனுக்கு அபராதம் போட 5000, 50,000, 1 லட்சம் இப்படின்னு ஃபைனை போடுறது, 20,000. அப்ப வாயில என்ன வருது அந்நேரம் அவங்க தான் கடவுள் ஆயிடுவாங்க அந்நேரம். அதை சொல்ல வேணா அதை கட்டலாம் நான் உன்னை வழக்கு போட்டுருவேன், அப்புறம் பிடிச்சி பையங்களை அடிச்சு திருப்பி அனுப்புறேன், வரக்கூடாது, நம்ம அவங்க அப்பா வீட்டு நிலத்துக்குள்ள நம்ம போற மாதிரி அவங்க ராஜ பரம்பரையிலேருந்து வந்து அப்படி இந்த காட்டை இந்த தமிழ் நாட்டுக்கு நம்ம தத்து கொடுத்த மாதிரியும், எங்க அப்பா வீட்டு நிலத்துக்குள்ள நீ யாரா வர்றது லத்தியை வச்சு நம்மளை அடிக்கிறது, பிள்ளைகளை அடிச்சு அவனை விரட்டி வருது. கேட்டா கேஸ் போட வேண்டியது, ரெண்டு தட்டு தட்டி விட்டுருக்கான், பையன் அடி கேட்டு வா, கேஸ் போட்டுறவா அப்படின்னு அவங்கள மிரட்டுறது. அப்ப இந்த மக்கள் வந்து எப்படியாவது மாடுகளுக்கான நேச்சர் இல்ல, ஊர்களுக்கு இல்ல, விவசாய நிலங்கள் அதிகமா இல்லை நம்மகிட்ட, அப்ப அதுக்கான தீனிகளை போட முடியல, அப்ப வனப்பகுதிகளை கொண்டு போனாதான் முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க தினந்தோறும் போராட்டம், வழக்கு, அபராதம், அடி, இப்படி தொடர்ச்சியா வாங்கி வாங்கி முடியாம தான் யாராவது இதுக்காக போராட மாட்டாங்களா அப்படின்னு காத்து நிக்கிற போதான் அந்த அண்ணன் சீமான் அவர்கள் அந்த போராட்டத்தை முன்னெடுக்குன்னு சொல்லுகிற போது தமிழ்நாடு முழுக்க இருக்கிற அங்கங்க மாவட்ட அளவில் இருக்கிற மாடு வளர்ப்போர் சங்கத்தில் இருக்கிற எல்லோருமே அண்ணன் சீமான் அவர்களை தொடர்பு கொள்றாங்க. எங்க பகுதியில வந்து ஒரு போராட்டம் நடத்தி கொடுங்க, எங்க பகுதியில வந்து போராட்டம் நடத்தி கொடுங்க, நாங்கள் நிம்மதியா மேய்க்க வேண்டியிருக்கு அப்படின்னு கேட்கிறாங்க. எப்படி தேனி மாவட்டம் போடிக்கு அருகில் இருக்க குரங்கணியில அண்ணன் அந்த போராட்டத்தை அறிவிச்சாரோ அப்பவே மகேந்திரி மலைக்கு வரணும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு குரல் எழுப்பினாங்க. அப்புறம் அண்ணன் அவர்களை சந்திச்சு அவர்கள் அந்த கோரிக்கையை விடுத்த நிலையில அந்த தேதியை நிறைவு செய்து அண்ணன் வந்து இந்த நிகழ்ச்சியை, அதாவது இந்த போராட்டத்தை அறிவிச்சிருந்தாங்க. ஆனா அரசு ஒரு சபாநாயகர் அரசோட இடத்தை என்ன சொல்லப்போனா மக்களோட இடம்னு சொல்லலாம், புறம்போக்கு இடம் சொல்றது மக்களோட தான். அப்ப அரசு இடத்தை காபந்து பண்ணி கழிபரம் பண்ணி கபலீரம் பண்ணி அந்த இடத்தை ஆட்டே போட்டு வச்சிருக்காரு. அந்த இடத்தை பாதுகாப்பதற்காக இந்த மாடு அவளை உள்ளே விட மாட்டேன், அந்த போராட்டத்துக்கு அனுமதி வேணும்னு சொல்ல சீமான் அவர்களை தங்கி இருக்கிற இடத்துல இருந்து வெளியே விட மாட்டேன், அப்படியே இருந்து நீங்க ஏர்போர்ட்டுக்கு போயிடணும், நேராக விமான நிலையத்துக்கு போயிடணும், வானூர்தி நிலையம் போய் நீங்க ஓடி போயிடணும், இங்க வந்து உள்ளே வரக்கூடாது அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய அபத்தம் பேச பாருங்க. ஒரு நீங்க நம்ம வாய் பேசுறோம், வாய் கிளிய பேசுறோம் அப்படிலாம் இப்ப சொல்லுவாங்கல்ல, மாடுகள் என்ன பேசும், என்ன எப்படி பேசுவாங்க?
அவங்களோட உயிர் கிளியதுக்கு பாலை கறக்குறோம்ல, அது கொஞ்சமாவது உணவு கொடுக்கணும்ல. அந்த மேய்ச்சல் நிலங்கள்னா அது என்ன ஆகும்? அதோட மேய்ச்சல் நிலங்களை தின்னுட்டு நம்ம இருந்து தின்னு அது இல்லாம இருக்கிற பால் எப்படி வாங்கிறது? எல்லாத்தையும் சாப்பிடும் போது நமக்கு இனிக்குது. ஏன் இந்த ஆட்சியாளருக்கு இது தெரியலையா? நமக்கு சோறு வேணும்னு சொல்லி சோறை விளைவிக்கிறோம்ல, அது மாதிரி நம்ம அதுக்கான உணவுக்கு தேடி அது போறதுக்கான இடத்த வெளியிடணும்ல. நீங்க இங்க காலம் கடந்து பாருங்களேன், எல்லா இடத்துலையும் ஒரு மத்திய அரசு ஒரு திட்டம் அறிவிக்கும், மாநில அரசு ஒரு திட்டம் அறிவிக்குன்னு பாத்தீங்கன்னா, காடுகளுக்குள்ள கூடி பாலங்கள் போடுறோம், பெரிய பாலங்கள் போடுறோம், இருப்பு பாதை போட போறோம் அப்படிம்பாங்க. அந்த காட்சியை, காணொலி காட்சியை கொண்டு வருவாங்க பாருங்க, செயற்கை நுண்ணறிவில் எடுத்து கொண்டு வந்து போடுவாங்க. அந்த ஏஎன்னு சொல்றோம்ல, அந்த கொண்டு வந்து பார்த்தானே பாருங்க, பாலம் அப்படி போய்கிட்டு இருக்கும், காட்டுக்கு கூடி மிக உயர்ந்த தூண்களை அமைச்சு பாலம் போய்கிட்டு இருக்கும். ஊடால கூடி பாத்தீங்கன்னா யானைகளும் மாடுகளும் நடந்து போய்கிட்டு இருக்கும். அப்ப என்னன்னா, யானை மாடுகள் சிங்கங்கள் நடந்து போகிற வனவிலங்குகள் பயணிக்கக்கூடிய வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வனப்பகுதிக்குள்ள கூடி நீங்க சாலையை போட்டீங்கன்னா என்ன ஆகும்? சாலையின் குறுக்கே யானை வந்தது, பாலத்தின் மீது சிங்கம் ஏறியது, சிறுத்தை ஓரமாக நின்று முறைத்து பார்த்தது, இப்படி எல்லாம் செய்தி போட்டா என்ன அர்த்தம் வரும்? அதோட வனப்பகுதி நீங்க எப்படி நம்ம குடியிருப்புக்குள்ள நம்ம வேற யாராவது விடுவோமா? நம்மளை கேட்காம ஒருத்தர் வர்றானா, ஒரு நரி வந்துருச்சு, ஒரு சிங்கம் வந்து என்ன சொல்றீங்க? அத்துமீறி நுழைந்த சிறுத்தைன்னு சொல்றீங்களா? தனி ஒருவன் தனியா தனிச்சு நம்மளை கேட்காம உள்ள வந்தாலே திருடன் அவனுக்கு பேர் வைக்கிறீங்களா? அப்ப அதோட குடியிருப்பு பகுதிக்குள்ள மனிதன் போக என்னாச்சு? ஒரு 5 அறிவு கொண்ட விலங்கினங்கள் வாழக்கூடிய பகுதிக்குள்ள 6 அறிவு கொண்ட நம்ம அதோட உணவை நம்மளா மாத்திக்கணும், அதோட இடத்த நம்ம இடமா மாத்திக்கணும்னு நினைச்சோம்னா அந்த பிள்ளை எங்க போய் நிற்கும்? அது உணவுக்கு எங்க போய் சேரும்? இது நம்ம வீட்டுல வளர்க்கிற ஜீவன், நாமளோட தேவைக்காக எவ்வளவோ தேவைக்காக பயன்படுத்திக்கிட்டே இருக்கோம். அதுக்கான உணவு நம்மகிட்ட ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கான நிலங்கள் இல்லை. அப்படிங்கிற போது வனப்பகுதியில தானே எடுக்கணும். மேய்ச்சல் நிலங்கள் அப்படித்தானே இருந்தது. நீங்க பாத்தீங்கன்னா திருநெல்வேலியிலிருந்து வள்ளியூர் போதி போதி பாருங்க, அப்ப போற வழியில பாருங்க, ஒரு மலையை ரெண்டா குடஞ்சு சாலை, 4 வழி சாலை போட்டு அந்த மலையில ரெண்டு பக்கம் பாருங்க, அது மேய்ச்சல் நிலமா இருந்த இடம் தான். இப்ப பாத்தீங்கன்னா சாதாரண அந்த இடத்துல ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி ஒரே ஒரு கோயில், அது என்னமோ ஒரு கோயில், சாய்பாபா கோயில் நினைக்கிறேன், ஒரு கோயில் வச்சாங்க. இன்னைக்கு அங்க போய் பாருங்க, மலையோட எண்டு வரைக்கும், அந்த கார் முடிவு வரைக்கும் கட்டடங்களா மாறி நிலங்களா மாத்தி நிப்பாட்டாங்க. அங்க இருந்த மரங்கள்லாம் என்னங்க? அங்க இருந்த மரங்களுக்குள்ள இருந்த விலங்குகள் எங்க? அது மேய்ச்சல் நிலங்களா அந்த விலங்குகளுக்கு மாடுகளுக்கு பயன்படுது, அதோட நிலங்கள் எங்க? அப்ப இதையெல்லாம் தடுக்க வேண்டிய அரசு அதை தடுக்காம இங்க நீ போக கூடாது இப்படி நம்மள சொல்லுவாங்க. அங்க செங்கச்சொல்ல போட்டு அவங்க மண்ணை கடத்திக்கிட்டே இருப்பான், உள்ள கல்குவாரி போட்டு அங்க கல்லை கடத்திக்கிட்டே இருப்பான். நம்ம ஏதாவது பண்ணணும்னா இதுக்கு செக் போஸ்ட் போடுறோம் வனத்துறை, வனத்துறைக்கு நீங்க அத்துமீறி போக கூடாது. டே, வனத்துறைக்குள்ள வனப்பகுதிக்குள்ள இந்த அரசு கனிம வளங்களை கடத்துகிற அவங்களுக்கு அரசு உறுதுணையா நிக்கிறதுக்கு வனத்துறை இருக்குது. காவல்துறை அப்படித்தானே செய்யும். நீங்க அனுமதி இல்லாம வந்து வண்டியை மறிக்கிறீங்க, அனுமதி இல்லாம குவாரிக்கு போறீங்க, அனுமதி இங்க இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினரும் பாராளுமன்ற உறுப்பினரும் தமிழ்நாடு முழுக்க குவாரி வச்சிருக்காங்க தொடர்ச்சியா. இதே ராதாபுரம் சட்டமன்ற தொகுதியில இருமந்துறைன்னு ஒரு ஊர் இருக்கு, இருக்குந்துறை. அந்த இருக்கந்துறை பாருங்க, ஒரு சுத்தி 8 கிலோமீட்டருக்குள்ள 50 கல்குவாரிங்க.
50 கல் குவாரி நினைச்சு பாருங்களேன். தூசி மண்டலத்துக்குள்ள மக்கள் வாழணும். அங்க இருக்கக்கூடிய தென்னை மரத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா தேங்காய் வளர்ச்சியே குறைஞ்சு போயிடுச்சு. மரம் முழுக்க அப்படியே வெள்ளை பெயிண்ட் அடிச்ச மாதிரி சுண்ணாம்பு தடவை மாதிரி படிமமா இருக்குது. எப்படி அவங்க வாழ்வாங்க? அந்த புகையில இருந்து இருந்து புற்றுநோய் தான் அவங்களுக்கு உருவாகுது. அப்படி சுத்தி இருக்கக்கூடிய அத்தனை உயிர்களோட எல்லா தேவைகளையும் மனிதர்களே எடுத்துக்கொண்டா மற்ற உயிர்களுக்கான தேவைகளை எப்படி கொடுப்பது? அதனாலதான் நாம் தமிழர் கட்சி மரங்கள் மாநாடு, தண்ணீர் மாநாடுன்னு சொல்லி இந்த மாடுகளுக்கான மேய்ச்சல் மீட்பையும் பண்ணிக்கிட்டே இருக்குது. இவங்க தொடர்ச்சியா அண்ணன் சீமான் அவர்களை அந்த மண்டபத்திலே கைது காவல் வைக்கிறோம்னு சொல்லி அவர் வெளியே விட மாட்டேன்னு சொல்லி அப்போ முக்கிய பொறுப்பாளர்களையும் அங்கே உட்கார வச்சு இந்த வீட்டு காவல் இருந்தவங்களை இப்ப இரவு 8 மணி வரைக்கும் வச்சிருந்து அண்ணன் அவர்கள் அதுக்கு கிளம்புறவங்க இப்ப வானூர்தி நிலையம் போறான்னா பின்னாடியே போய் அவரை ஏற்றி விட்டு இந்த இடத்துக்கு வந்துடவே கூடாது, மகேந்திரகிரி பக்கம் பனகுடி பக்கம் அண்ணன் சீமானோட வண்டியோட டயர் திரும்பிடக்கூடாது, அப்படியே பாளையங்கோட்டையில இருந்து நீங்க அப்படியே தூத்துக்குடி போயிருங்க அப்படிங்கிற அளவுக்கு கொடுத்து யார் இந்த அதிகாரத்தை கொடுத்தது? இந்த மண் வரி செலுத்தி வாக்கு செலுத்துற மக்களோட நலன்களுக்கு தான் இந்த அரசு போராடுங்க. அவங்கள வளங்களை திருடுறதுக்கு இந்த அரசு இருக்கக்கூடாதுல்ல. அதுதானே ஆட்சி. ஒரு நல்லாட்சி என்பது மக்களுக்கான நல்லதை செய்யறதுக்கு தானே. மக்களோட வளங்கள் எல்லாம் திருடிக்கிட்டு அவனை சுகமா வாழ வைப்பானா எப்படி வாழ வைப்ப? அவன் இருக்க ரத்தத்தை எல்லாம் உறிஞ்சிட்டதுக்கு அப்புறம் அவன் எப்படி எப்படி ஆரோக்கியமா இருக்கான் அப்படின்னு சொல்ல முடியும்? அவன் நோஞ்சானம் தானே போயிடுவான். நோஞ்சானதுக்கு ரத்தம் கொடுக்குறது நல்ல அரசா இருக்கும். நல்லா திடகாத்திரமா இருக்க ஆரோக்கியமா உள்ள ஒருவன்ட்ட ரத்தத்தை முழுசா உறிஞ்சிருவான் எப்படி எது நல்ல அரசா இருக்கும்? ரத்தம் என்பது ஒரு யூனிட் எடுக்கலாம், அப்படியே ஒரு யூனிட் தான் எடுக்கணும். இன்னொரு உயிரை காப்பாற்றுறதா இருந்தா கூட மொத்த யூனிட் எடுத்து ஒரு உயிரை காப்பாற்றணும், இந்த உயிரை கொண்டு அந்த உயிரை காப்பாற்ற வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அப்ப மாடுகளை கொன்று மனிதர்களை நீ எப்படி காப்பாத்துவ? மாடுகளுக்கான நிலங்களை கொடுத்துட்டா மாடு வாழ்ந்துட்டு போது, நீ வாழ்ந்துட்டு போத, நீ மட்டும் வாழணும்னு சொல்லி மாடு மேய்ச்சல் நிலத்தை ஆட்டையை போட்டுட்டு இருந்தா. இதுல சபாநாயகர் வேற, அவர் ஏற்கனவே பாருங்க அந்த ராதாபுரம் தொகுதியே முழுசா காலி பண்ணிட்டார். 25 வருஷம் எம்எல்ஏ இருந்ததும் போச்சு, அந்த தொகுதி நாசமா போனதும் போச்சு. என்ன செஞ்சிருக்காரு 25 வருஷம் இருந்து? சிந்திச்சு பாருங்க. இந்த கடலமா மாநாடு கூத்தங்குழியில போடுறோம், நாம் தமிழர் கட்சி போடுதுன்னு தெரிஞ்ச உடனே கூத்தங்குழிக்கு திமுக சார்பில் ஒரு 3 கோடி ஒதுக்கிட்டாங்க. அங்க உங்களுக்கான நலத்திட்டங்கள். ஏன் இவ்வளவு நாள் கூத்தங்குழி இருக்குது தெரியாதா? இடிந்தகரை தெரியாதா? உங்க தொகுதிக்குள்ள இடிந்தகரை இருக்குது, 8 அணு உலைகளை வைத்திருக்கிறாங்களே, 8 அணுகுலை 2 அணுகுலை வைக்க கூடாதுன்னு சொல்லி மக்கள் 2 ஆண்டுகளா போராடினாங்களே, நீங்க 8 அணுகுலை கொண்டு வந்திருக்கீங்களே, அணு கழிவு அங்கேயும் புதைப்பேங்கிறீங்களே, ஏன் அந்த மக்களுக்கு சபாநாயகர் குரல் எழுப்ப மாட்டாரா? யோசிச்சு பாருங்க. இப்ப அரசு திட்டமிட்டு ஒரு நல்ல அதாவது மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு எடுத்துற அரசியலை செய்ய விட்டுறக்கூடாது, ஒரு வாய்ப்பு கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிற திட்டமிட்டு இருக்காங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்களோ ஒருபோதும் பின்வாங்க போறதில்ல. இது தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டே இருப்போம். நீ தடு, நாங்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்போம், ஆட்சி வரும்போது அடி தள்ளி போய்கிட்டே இருப்போம் அப்படிங்கிறத அண்ணன் நிலைப்பாடாக இருக்குது. இவர்களோட வளர்ச்சி திட்டங்கள் பேர்ல அப்படிங்கிற பேர்ல இலவசம் கொடுத்து ஏமாத்திடலாம் அப்படிங்கிற அரசியலை காலி பண்றதா நாம் தமிழரோட ஒரே அரசியல். அதனாலதான் 234 தொகுதியிலும் நாம் தமிழர் கட்சி தனிச்சு வேட்பாளர்களை களம் இருக்கிறது. இந்த கொள்கைகள்லாம் முன் வச்சு அப்படிங்கிறத அண்ணன் பத்திரிகையாளர் சந்திச்சு சொல்லிட்டு போயிருக்காங்க. கண்டிப்பாக இந்த மகேந்திரகிரியில் ஒரு நாள் எங்கள் மாடு தன் மேய்ச்சலுக்காக மலை ஏறும். அது நடக்கிற வரை நாம் தமிழர் போராடும். நன்றி.